ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் எல்எஸ்ஜி அணிக்கும் வந்து போட்டி நடைபெற்றது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் கூடிய ராஜீவ்காந்தி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண எல்எஸ்ஜியோட நியூ கேப்டன் நம்ம ரிஷப் பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து முந்நூறு முந்நூறு ரன் அடித்தாலும் திருப்பி அடிப்பேன்னு சொல்லி சேசிங் பண்ணார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம எஸ்ஆர்ஹெச் அணியால் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறு ரன்களுக்கு ஒம்பது விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிராவிஸ் ஹெட், அவர் தான் வந்து நாற்பத்தெட்டு ரன் அடித்து ஹையஸ்ட் ஸ்கோரராக வந்து இருந்தார். அதே போல் அங்கித் வர்மா வந்து முப்பத்தாறு ரன் அடித்தார். ரெண்டு பேரும் தான் வந்து நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணதை நான் வந்து நம்புகிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லார்ட் ஷார்துல் தாக்கூர் அவர் வந்து பார்த்திங்கன்னா மெகா ஏலத்தில் வந்து அன்சோல்டாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு வந்து ஃபஸ்ட் மேட்ச்லேயும் வந்து ஓப்பனிங்கில் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் இந்த மேட்ச்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் நாலு விக்கெட் எடுத்து இந்த மேட்சுக்கே வந்து எல்எஸ்ஜி ஜெயிக்க ஜெயிப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். ஸோ இப்போ பர்பிள் கேப்பும் வந்து அவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ அவர் வந்து நாலு விக்கெட் எடுத்தார். மற்றவங்க அத்தனை பேருமே ஆளுக்கு ஒவ்வொரு விக்கெட், அதாவது பிரின்ஸ் யாதவ் ஒரு விக்கெட்டு, அதே போல் ரதி ஒரு விக்கெட்டு, அதே போல் ரவி பிஷ்னாய் ஒரு விக்கெட்டு, ஆவேஷ்கான் ஒரு விக்கெட்டு அப்படின்னு சொல்லி வந்து ஒம்பது விக்கெட்டுகள் இழந்து நூற்றி தொண்ணூறு ரன் மட்டுமே அடிக்க முடிஞ்சுது. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது நூற்றி தொண்ணூறு ரன் ப்ளஸ் அடித்தாங்கன்னு நினைக்கிறேன். இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் செகண்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம எல்எஸ்ஜி அணியில் வந்து பார்த்திங்கன்னா இம்பேக்ட் பிளேயராக வந்து நம்ம மிச் மாஸ்டர் வந்து களமிறக்கப்பட்டிருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பங்குக்கு வந்து ஃபிஃப்டி வந்து கம்ப்ளீட் பண்ணார். அதே போல் அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டாங்க எல்எஸ்ஜி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கோலஸ் பூரன் வந்து இருபத்தாறு பாலில் வந்து எழுபது ரன் அடித்து அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் எஸ்ஆர்ஹெச் பிளேயர், அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது அப்துல் சமாத், அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து ஃபினிஷ், அவரும் மில்லர் தான் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இதனால் அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஈஸியாக ஒரு வின் வந்து எல்எஸ்ஜி அணிக்கு வந்து கிடச்சிருச்சு. ஸோ இது வந்து எஸ்ஆர்ஹெச் அணிக்கு வந்து ஒரு முதல் தோல்வியாக வந்து பார்க்கப்படுது. அவங்களோட அந்த அஃபென்சன்ஸ் பேட்டிங்க்கு கிடைச்ச ஒரு பெரிய அடியாக பார்க்கப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா லார்ட் ஷார்துல் தாக்கூர்னால தான் இந்த வெற்றி வந்து எல்எஸ்ஜி கிடச்சது நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ இதை பற்றி நான் உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம்.